அனைவருக்கும் வணக்கம். இண்டு India Book of World Record, American Book of World Record, European Book of World Record, இந்த மூன்று இன்டர்நேஷனல் புக்கோடைய கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் ஒன்பது வயசு சிறுவன் மித்ரன் அப்படிங்கக்கூடிய மாணவர் வந்துட்டு தொடர்ந்து ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் ஓடி சிலம்பம் சுற்றி, அது ஒரு ஹேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி பதினாயிரத்தி ஐநூற்றி இருபது முறை சு சுழற்சி முறையில் இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்காரு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நடுவர்களாகவும் ஆஹ் தீர்ப்பாளராகவும் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து அதை அங்கீகரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸோடைய தலைவர் வந்துட்டு ஆஹ் நேரில் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு மூணு வருட காலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிலம்பம் கற்று கலையை வந்து கற்றுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல டிஸ்ட்ரிக்ட் லெவலேருந்து இன்டர்நேஷனல் போட்டி வரைக்குமே பல பதக்கங்கள் வென்றிருக்காரு. அந்த அனுபவங்கள் மூலியமாகவும் ப்ளஸ் அந்த பா மாணவர் வந்துட்டு இந்த இன்டர்நேஷனல் மூணு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லையுமே இன்டர்நேஷனல் பண்ணுற பண்ணுறதுக்கு முன்னாடி அவருடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே எடுத்து செஞ்சு அவர் எவ்வளோ ட்ரெயின் பண்ணுவார், எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணி இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மாத ஒரு மாத காலமாக வந்து தொடர்ந்து விடாமுயற்சியினால இன்றைக்கி இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முல்லை தற்காப்பு கலைக்கழகத்தின் சார்பாகவும் ஆஹ் மூன்று இன்டர்நேஷனல் புக் ஆஃப் புக்குடைய சார்பாகவும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
ஹாய், நான் நான் வந்து மித்ரன் பேசுகிறேன். நான் ரெண்டாவது வகுப்புலேருந்து மூணாவது போகிறேன். இப்போ நான் மூணு வருஷமாக சிலம்பம் கற்றுட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வரணும்னு ஆசை வந்துச்சு. ஆனால் நான் இப்போ வந்து மூணு புக்கில் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
என்ன பண்ணீங்க? வேர்ல்டு ரெக்கார்டு என்ன பண்ணீங்க?
வேர்ல்டு ரெக்கார்டில் இந்தியன் புக் ரன் ரன்னிங்லேயே ஓடிட்டு சிலம்பம் சுற்றினேன். அதுவும் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஒன் ஹவரில் ஒன் ஹவர் தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸில் சுற்றினேன்.
இதுக்கு யாருக்கு thanks பண்ணுறீங்க?
எங்கள் அம்மாவுக்கு, அவங்க மாஸ்டருக்கு, அதுக்கப்புறம் எங்கள் பிரின்சிபல்.
வணக்கம், நான் பிரியா தமிழ்ச்செல்வன். அஹ் என் பையன் பேர் மித்ரன். செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான் ஆதித்யா குளோபல் ஸ்கூல் குறும்பாளையத்தில். ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து அவன் சிலம்பம் கற்றுட்ருக்கான் முல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில். அந்த த்ரீ இயர்ஸ்னால ப்ராக்டிஸ்னால தான் இன்றைக்கி ஒரு மூணு புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். ஒன் ஹவர் தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸில் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் ரன்னிங்லேயே சிலம்பம் சுற்றி வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். இது அவ்வளோ ஈஸி கிடையாது. ப்ராக்டிஸ் இல்லாமல் இது கண்டிப்பாக அவனால் பண்ண முடியாது. அதுவும் ஒரே ஹேண்டில் ரொட்டேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒன் ஹவருங்கிறது eleven thousand five twenty count அதில் வந்து பண்ணியிருக்கான். ஸோ இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்துல அவங்க பிரின்ஸிபல் மேம்க்கும் நான் thanks சொல்லிக்கிற விரும்புகிறேன்.